தெலுங்கு கீர்த்தனைகள் கர்நாடக இசையில் தமிழக காவிரி கரையில் ஒலித்த ஆராதனை. நூற்றுக்கணக்கான இசைக்கலைஞர்கள் ஒரே நேரத்தில் ஒரே ராகத்தில் பாடி தியாகராஜருக்கு இசை அஞ்சலி. சங்கீத மூர்த்திகளில் ஒருவரான ஸ்ரீ சத்குரு தியாகராஜர் 20,000த்திற்கும் மேற்பட்ட தெலுங்கு கீர்த்தனைகள் இயற்றியுள்ளார். இவர் 1847 ஆம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு காவிரி கரையில் முக்தி அடைந்தார். இவர் முக்தி அடைந்த பகுள பஞ்சமி அன்று ஆண்டுதோறும் இசைக்கலைஞர்கள் ஒன்று கூடி ஆராதனை விழா நடத்தி வருகின்றனர். இதேபோல் 178வது ஆராதனை விழா கடந்த 14ஆம் தேதி மங்கள இசையுடன் தொடங்கியது. 5 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் இந்தியா முழுவதும் பிரபல கர்நாடக இசைக்கலைஞர்கள் கலந்து கொண்டு அவருக்கு இசை அஞ்சலி செலுத்தினார். விழாவில் முக்கிய நிகழ்வாக பஞ்சரத்ன கீர்த்தனை நடைபெற்றது. இதில் சுதா ரகுநாதன், மகதி, அருண், ஜனனி, தவில் வித்வான் ஏகே பழனிவேல் உள்ளிட்ட பிரபல கர்நாடக இசைக்கலைஞர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தியாகராஜரின் முத்தான 5 கீர்த்தனைகளை ஒரே ராகத்தில் பாடி அவருக்கு இசை அஞ்சலி செலுத்தினார்கள். தெலுங்கு கீர்த்தனைகளை கர்நாடக இசையில் தமிழக காவிரி கரையில் இசைக்கலைஞர்கள் ஒன்று கூடி இசை அஞ்சலி செலுத்தியது பரவசத்தை ஏற்படுத்தியது. முன்னதாக உஞ்ச விருத்தி எனப்படும் தியாகராஜரின் வெண்கல சிலையை எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக பஜனைகளை பாடிச் சென்றனர். தியாகராஜரின் ஆராதனை விழாவை முன்னிட்டு தஞ்சை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.